ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா திருக்க மீன் தாங்க எடுத்திருக்கோம். திருக்க மீனை வச்சு திருக்க குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ எப்பவும் போல திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்ற மாதிரி தான், கடலில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையில் மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க.
என்ன சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்பவும் சொல்கிறதாங்க, இந்த திருக்க மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த திருக்க மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேங்க. திருக்க மீன்களில் ஏராள வகையான திருக்க மீன்கள் இருக்குங்க. அதில் ஒரு வகையான திருக்க மீன் தான் இந்த திருக்க மீன். இந்த திருக்க மீனை நம்ம பகுதியில் மணத்திருக்கைன்னு சொல்லுவோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. ஆனால் இந்த திருக்க மீனை நீங்கள் பார்க்கும்போது நம்ம சேனலில் அடிக்கடி வந்து ஒரு செந்திருக்க மீன் சமைச்சு சாப்பிடுவோம்ல, அதே தோற்றத்தில் இருக்கும். அந்த மீன் வேறு, இந்த மீன் வேறு. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், திருக்க மீன்களில் ஏராள வகையான திருக்க மீன்கள் இருக்குல்ல, அதில் ஒரு வகையான திருக்க மீன் தான்.
என்ன சொந்தங்களே, திருக்க மீனை வெட்டி எடுத்துடலாமா? அகுமா, திருக்க மீனை வெட்டிடுவோமா? ஆ, வெட்டிடுவோம். வாழு பாம்பு வாழு கணக்கா இருக்கு.
ஆனால் திருக்க மீன்கள் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை தாண்டி நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் சிறந்த மருத்துவ குணங்கள் என்னென்னா, இந்த குறுக்கோழி பிரச்சனைக்கு ரொம்பவே சிறந்த மீனுங்க. அதை தாண்டி குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே ஒரு சிறந்த மீனுங்க. கண்டிப்பாக இந்த திருக்க மீன்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டாலும் கேள்வி கிடையாதுங்க. மீன் சாப்பிட ஆசைப்படுறவங்க திருக்க மீன் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. திருக்க மீன்களில் ஏராள வகையான திருக்க மீன்கள் இருந்தாலும் இந்த திருக்க மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும், அந்த திருக்க மீன் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்ம நினைக்கவே கூடாது. எல்லா திருக்க மீனுமே ஓரளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் தான். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கெலாம் வந்து சிறந்த ஒரு மீன் கூட சொல்லலாம். இப்போ மீனை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முள்ளுக்கு பயந்துக்கிட்டு தான் குழந்தைகளுக்கு நம்ம மீனே கொடுக்க மாட்டோம். பயந்து பயந்து அந்த முள்களை ஒதுக்கி நம்ம கொடுப்போம். ஆனால் திருக்க மீனில் அந்த ஒரு பயமே கிடையாது. அதோடைய சதையும் கறிமாறு தான் இருக்கும். அந்த திருக்க மீன்களில் முள்கள் இருக்காது, எலும்புகள் தான் இருக்கும். அந்த எலும்புகள் கூட குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைய பல்லில்லாதவங்க கூட மென்று சாப்பிட்ற அளவுக்கு வந்து நைஸாக தாங்க இருக்கும். அப்படி ஒரு சிறந்த மீன். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை வந்து திருக்க மீன் வாங்கி சாப்பிடுங்க. திருக்க மீன் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான மீன். அதை தாண்டி திருக்க மீன்களில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு மீனவனாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.
சொந்தங்களை, திருக்க மீனை வெட்டி எடுத்துக்கிடாச்சு. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களே, இன்னைக்கு திருக்க மீன் குழம்பும் நம்ம ஊர் ஸ்டைலில் அம்மியில தேங்காய் அரைச்சி கூட்டி தாங்க ரெடி பண்ண போகிறோம். இப்போ அம்மியில தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இந்த கேப்பில் தேங்காய் எடுத்து இங்கே அக்கானா கீழே உட்காருங்க. அக்கு கீழே உட்காருங்க. சொந்தங்களே, அம்மியில போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோம், அம்மியில் அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோம், ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்குருவோம், ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம் அதையும் சேர்த்துக்குருவோம், ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சிருக்கோம் அதையும் சேர்த்துக்குருவோம், கரைச்சி வச்ச நூறு கிராம் புளியும் சேர்த்துக்குருவோம். இப்போ எல்லா பொருட்களையும் சேர்த்து குழம்பு கூட்டி எடுத்துக்குருவோங்க. சொந்தங்களை கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். சொந்தங்களை நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க திருக்கையும் சேர்த்துக்குருவாங்க.
தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, திருக்க குழம்பு ரெடியாட்டி இறக்கி வச்சு தாளிச்சுக்கிறலாம். கீழே உட்காருங்க அக்கு. சுடுது சுடுதுல. சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. பிள்ளைகளுக்கு எப்போவுமே மதிய சாப்பாடு காலையிலேயே கொடுத்துருவோம். இப்போ ரெண்டு நாள் அம்மா தான் கொண்டு போவோம். இப்போ பிள்ளைகளுக்கு தாங்க சோறு போட்டு பள்ளிக்கூடத்துக்கு போய் கொடுக்க போகிறோம். ஆ என்னம்மா அக்கா கொண்டு போம்மா.
ஏன் தா இவ்வளோ கோபம்? அக்கு
குழம்பு ஊற்றுவோமா?
தெருக்கு கூட கொஞ்சம் அள்ளி வைமா பிள்ளைகளுக்கு.
ரொம்ப கிடக்கு, உள்ள கிடக்கு.
சும்மா எடுத்து வை கொஞ்சம். எஸ்மா நல்லா விரும்பி தும்பா.
அக்காக்கு ஓ எனக்கு கொஞ்சம் சொந்தங்களே ஊட்டி விடலான்னு பார்த்தா அவங்களே சாப்பிட போறேன்னு சொல்றாங்க. அதோட சாப்பாடை கொடுத்தாச்சு கையில, இப்ப சாப்பிடுறாங்க. எப்படிமா இருக்கு? உஸ்மா செமையா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உங்க சாப்பாடு சத்துணவு வாங்கவே இல்லை. டக்கு மூடி வந்து அப்படியே உட்காந்து டக்குன்னு போய் வாங்கி வந்துட்டான் சாப்பாடு.
சாப்பிடுங்க. என்ன அடிச்சிருவாங்க பாருங்க, உள்ள போக சாப்பிடாம நீங்க உட்காந்துருக்கீங்க.
ஜெனி எப்படி இருக்குன்னு கேளு.
எப்படிமா இருக்கு?
செம்மையா இருக்குது.
செமையா இருக்கா சாப்பாடு? நீ கேட்ட மணியே கீரை, திருக்க மீன் குழம்பு. அக்கே அக்கே அக்கே, இங்க வந்து சாப்பிட வந்திருக்கீங்களா அக்கா? அக்கா மத்த ம் போயிட்டாங்க போயிட்டாங்க, போயிட்டாங்க போங்க போங்க மிஸ்மா போங்க.
சொன்னாங்களே, பிள்ளைங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாச்சு. நமக்குமே சரியான ஒரு பசி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோங்க. என்னத்த சாப்பிட்றோமா? நீங்கள் தான் சாப்பிட்டீங்களே பள்ளிக்கூடத்துலையே. ஆமாம், உங்கள் அக்கா மார்க வளைச்சு வளைச்சு ஊட்டுறாங்க உங்களுக்கு. சரியான பசி ஆயிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு. ஆமாம் அப்பா, திருக்க தரவா திருக்க கறி, திருக்க கறி தரவா? நல்லது தான், ரொம்ப ரொம்ப நல்லது தான். சொன்னாங்களே, உங்கள் வீட்டில் இன்னைக்கு மதியம் என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து திருக்க குழம்பு தான். நம்ம ஊர் ஸ்டைலில் அப்படி குழம்ப கூட்டி அப்படி தனித்துவமாக தாளித்து வேற லெவலில் இருக்கு சொன்னாங்களே. அதோடைய மனமும் சாப்பிட்ற அளவுக்கு திருக்கையெல்லாம் கண்டிப்பாக வந்து வீட்டில் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப மருத்துவம் வாய்ந்தது. ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களாக இருக்கட்டும், குறுக்குவலி பிரச்சனை இருக்கிறவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல ஒரு மருத்துவம் சொன்னாங்களே திருக்க மீன். திருக்க மீனில் வந்து ஒரு சில மீன்கள் தான் வந்து நாற்று அடிக்கக்கூடிய மீன்களாக இருக்கும். ஒரு சில மீன்கள் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
என்ன பண்ற?
என்னத்தா பிச்சு போடு ஜெனி,
பிச்சு போடுறேன் வைக்கி.
பிச்சு போடு உங்களுக்கு. என்ன சாப்பிடுங்க. ம் ஆ வைங்களேன், சாப்பிட்டு பார்ப்போம்.
உங்களுக்கு கொஞ்சம் கீரை எடுத்து வைக்கவா? நல்லா இருக்கும் கீரை தானே சத்து. ம் நல்லா இருக்கும். பிள்ளைகள் போய் பள்ளிக்கூடத்தில் சோத்தை கொடுத்துட்டு வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்றோம் சொன்னாங்களே. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையலுங்கிறதை எங்கள் அம்மால சொல்லுங்க.
ஆத்தா வெள்ளனையே எந்திரிச்சு ஆக்கி கொடுத்துருத்தா.
இது ஒரு இரு வேலையாக இருக்கு சொன்னாங்களே. காலையில் போய் விடணும், மதியம் சாப்பாடு கொடுக்குற மணியா இருக்கு, சாயங்காலம் போய் கூப்பிடுற மணியா இருக்கு. மன உளைச்சல்.
மன உளைச்சல் இல்லை, ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு வேலை வந்து முழுமையாக செய்ய முடிய மாட்டேங்குது. இப்போ சாப்பாடை கொடுத்து விட்டோம்னா நம்ம வாட்டில் நம்ம வேலைகளை எல்லாத்தையுமே சரி பண்ணலாம். பதறி பதறி அவங்களுக்கு வந்து பொங்குற மாதிரி இருக்கு.
இதுக்கெல்லாம் கரண்டுமே இல்லை நம்ம பகுதியில் சடனா.
சாப்பிடுங்க,
இந்த திருக்க குழம்புல சொன்னாங்களே, கத்திரிக்காய் அவ்வளோ பூ கணக்காக வெந்திருக்கு, இப்படி மசிஞ்சிருச்சு. அந்த திருக்க குழம்பு, நண்டு குழம்பு, இறால் குழம்பு, இதுகளுக்கெல்லாம் அந்த கத்திரிக்காய் தான் மெயின் வச்சான்.
ரொம்ப அருமையாக இருக்கும் சொந்தங்களே. யாரோ ஒரு சொந்தங்கள் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டாங்களே, இறால் குழம்பா? இறால் குழம்பு தான் நினைக்கிறேன். இந்த இறால் குழம்புல கத்திரிக்காய் சேர்க்குறீங்களே நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க.
ம்
நான் யார் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தாங்க சொல்லுவேன். சமைச்சு சாப்பிட்டுட்டு குறைகள் நிறைகளை சொல்லுங்க. வீடியோ பார்த்துட்டு யாரும் சொல்லாதீங்க. சமைச்சு சாப்பிடுங்க. நாங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த இறால் குழம்பு, இறால் குழம்புல கத்திரிக்காய் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட தோணும். அதே மாதிரி இந்த புளி ஊற்றி கத்திரிக்காயில் சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய், கருவாட்டு குழம்புல சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய், கறி குழம்புல சேர்க்க கறி குழம்புல கத்திரிக்காய் சேர்க்க மாட்டோமோ, உருளைக்கிழங்கு, அதில் உருளைக்கிழங்கு மெயினாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு மெயின்,
இந்த மாதிரி நண்டு குழம்புல சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய், கனவால சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய், அதெல்லாம் தனித்துவமான டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்களே.
கனவா,
நீங்கள் கத்திரிக்காய் சாப்பிட்டு பாருங்களேன், மீன் குழம்புல சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய் வேற டேஸ்ட்டில் காட்டும். அதே மாதிரி வந்து புளி ஊற்றி கத்திரிக்காயில சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய் வேற டேஸ்ட்டில் காட்டும். கூனி குழம்பு, கனவா குழம்பு, நண்டு குழம்புல சேர்க்கக்கூடிய கத்திரிக்காய் தனித்துவமாக டேஸ்ட்டாக இருக்கும்.
திருக்க குழம்பு.
இதை சுட சுட சாப்பிட்றத விட மறுநாள் சுண்ட வச்சு சாப்பிடுங்களேன், நீங்கள் எதையும் எடுத்துக்க மாட்டீங்க, அந்த கத்திரிக்காவை தான் எடுத்து தம்பி. ஆமாம், என்னத்தா
திருக்கையெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது சொன்னாங்களே. குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மருத்துவ இது மீன் கூட சொல்லலாம்.
குழந்தைகளுக்கெல்லாம் அழகாக கொடுக்கலாம் சமைச்சு. முள்கள்லாம் இருக்காது, எலும்பு தான் இருக்கும். அந்த எலும்பையுமே நம்ம மென்று சாப்பிட்றலாம், பூ மாதிரி தான் இருக்கும். நிஸ்மா தியாலாம் வந்து அந்த எலும்புகளை அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க.
திருக்க குழம்பு வச்சு கீரை வச்சு நிஸ்மா கொண்டு வர சொன்னாங்க. அதே இருக்க குழம்பு வச்சு கீரையை வச்சு நல்லா பிணைஞ்சு அவங்க தான் கேட்டு வாய் கையில வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏம்மா சுடுதுமா நீ பிணைஞ்சு விட்டு லாஸ்ட்ல நான் தான் ஊட்டிக்கிட்டு வந்திருக்கேன் சொன்னாங்க.
ஆனால் அது ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது.
எது
போய் சாப்பாடு கொடுக்கறது, அந்த பிள்ளைங்க நம்மளை ஓடி வந்து பார்க்க வர்றது, நம்ம கொடுக்கறத சாப்பிட்றது, அது ஒரு தனித்துவமான சந்தோஷம்தான்.
இப்போ நம்ம வீடியோ பண்ணாமல் இருந்தோம்னா சும்மா நம்ம ஃப்ரீயாக வீடியோ பண்ணுறோம்ல, அப்புறம் நம்மளுக்கு ரெண்டு மாதிரி இதாக இருக்கும், எரிச்சலாக தான் இருக்கு போவோம்.
சரியான பசியாக இருக்கு சொந்தாங்களே, அதனால மனார உட்கார்ந்து சாப்பிட போறேன். ஜெனி, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை திருக்க குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு. டாடா பிளைங்கிஸ் கொடு.
பிளேன் கொடுங்க.
ம் நன்றிங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நன்றிங்க.